பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து பார்த்துட்டு வரோம், கையோடு செய்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு அதுல வந்து பார்த்தா அல்லாஹுடைய குர்ஆன் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சொல்லப்படக்கூடிய ஒரு இரண்டு இஸ்முகள் தான். அல்லாஹ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சூறாலையும் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அவ்வளோ சிறப்பு மிகுந்த இஸ்மாக இருக்கு. இந்த இரண்டு இஸ்முகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாகத்தான் அவர் எப்பயுமே. அதை பத்தி ஆலிம்கள் தஃப்சீர் சொல்றாங்க. அவங்க உரையை நீங்க 10 மணி நேரம் பார்த்தாலும் இந்த இரண்டு இஸ்முகளுக்கு வந்து அர்த்தம் சொல்லி முடிக்க முடியாதுங்கிறாங்க. இஸ்மு அப்படிங்கிறது பெயர், அல்லாஹுடைய பெயர்னு அர்த்தம். பெயருக்கு என்ன அர்த்தம்? ஒரு வார்த்தையில சொல்ல வேண்டியதுதானே. அதுல என்ன தப்சீர் இருக்குன்னு பார்த்தா அவ்வளோ தப்சீரை கொண்டதுதான் இந்த இரண்டு இஸ்மு. அதனாலதான் இந்த இஸ்முகள் பார்த்தீங்கன்னா நான் மட்டும் கிடையாது, பலரும் வந்து இதை பத்தி சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா இதனுடைய சிறப்பு தெரியணும்னு வச்சுக்கோங்க. ஆனா இதனுடைய சிறப்பு தெரிந்தால்தான் உங்களுக்கு புரியும் ஏன் வந்து இவ்வளோ பேர் வந்து இதை சொல்றாங்கன்ட்டு. அந்த இஸ்மு தான் ஏ அர்ஹமர் ராஹிமீன். இதை நம்ம ஓதுனா நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் அந்த கஷ்டத்துல இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை வெளியே கொண்டு வருவான். எந்த ஒரு தேவையை நமக்கு வேணும்னா கூட இந்த இஸ்மை ஓதி விட்டு நீங்க அந்த காரியத்தை தொடங்கலாம், எதிர்பார்க்கலாம். திருமண விஷயத்தை நாங்க ஆரம்பிச்சுட்டு இருக்கோம், ஆரம்பிக்க போறோம், நாங்க பார்க்க போறோம்னா இந்த இஸ்மை ஓதலாம். பிறக்க போது நான் வந்து மாசமா இருக்கேன் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், இந்த இஸ்மை ஓதலாம். தொழிலை ஆரம்பிக்க போறேன்னா இந்த இஸ்மை ஓதி விட்டு ஆரம்பிக்கலாம். ஏன்னா அல்லாஹு பிஸ்மில்லாவோடு இந்த இஸ்மை தான் வந்து சேர்த்திருக்கான். பிஸ்மில்லாங்கிறது அல்லாஹுடைய பெயரால் ஆரம்பிக்கிறேங்கிற அர்த்தம் தான். அப்போ ஒவ்வொரு காரியத்தையும் ஆரம்பிக்கும் போது பிஸ்மி சொன்னா போதுமே. ஆனா ஏன் பிஸ்மில்லாவோடு அல்லாஹு குர்ஆன்லயே பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், அதாவது அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற அந்த ரெண்டு வார்த்தை ரெண்டுமே தனித்தனி அர்த்தம் கொண்டது. அர் ரஹ்மான்னா அருள் புரிகிறவன், அர் ரஹீம்னா அன்புடையவன். ஆனா இது ரெண்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மீனிங் மாதிரியாக தான் வரும். இதை அல்லாஹ் ஏன் சேர்த்தி வச்சிருக்கானா, பிஸ்மி கூட எல்லா விஷயத்தையும் நம்ம காரியத்தை ஆரம்பிக்கும் போது கூட இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கான்னா அவன் திருநாமத்துல தலையாய திருநாமமாக இது ரெண்டு தான் இருக்குது. அதனுடைய அர்த்தம் அல்லாஹுவை விட இந்த உலகத்தில் யாருமே அருள் அதிகமாக செய்துவிட முடியாது அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு தாயை எடுத்துட்டா கூட தாயுடைய கடமைகளை சொல்லி அதை விட அல்லாஹு சிறந்தவன், அதை விட அந்த குழந்தையை அல்லாஹு பார்த்து கொள்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தப்சீர்ல சொல்றாங்க. அந்த டாபிக் குள்ள போயிட்டாவே மணிக்கணக்கா பேசணும், அதனால நான் சுருக்கமா சொல்றேன். அதே மாதிரி ஒரு தந்தையை பத்தி சொல்லி உருவானதுல இருந்து அவர்களுடைய கடைசி காலம் வரை என்ன செய்யறாங்கன்னா சொல்லி அதை விட சிறந்தவன் அல்லாஹு அந்த குழந்தைக்கு என்ன செய்கிறான்ட்டு அப்படின்னு சொல்லி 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 அல்லாஹுடைய அருளையும் அல்லாஹுடைய அன்பையும் வந்து சொல்லக்கூடிய இஸ்மாக இது இருக்கு. ஒரு மாசமா இருக்கக்கூடிய பெண்மணி நடக்கிறாங்க போறாங்க, எங்கேயாவது போகும்போது என்ன பண்ணுவாங்க, கொஞ்சோண்டு கால் தடுக்குனா கூட முதல்ல என்ன பண்ணுவாங்க, வயிற்றுல கை வைப்பாங்க. குழந்தைக்கு உள்ள அடிபட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கேயாவது லைட்டா முட்டும் போது கூட கை வந்து முதல்ல வயிற்றுக்கு தான் போகும். அந்த அளவுக்கு கருவுல இருக்கக்கூடிய குழந்தை மேல அந்த தாய் எவ்வளவு அன்பு செலுத்துகிறாளோ அதை விட அல்லாஹு தன்னுடைய அடியான் மேல அன்பு செலுத்துகிறான் அப்படிங்கிறதே சொல்லக்கூடியதாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய தப்சீர் சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் இந்த இஸ்முக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு.
இஸ்முகளுடைய தப்சீர்லாம் போட்டால் யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. நான் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை போட்டு பார்த்துட்டேன், சூறாவுடைய தப்சீர்லாம் போட்டேன், அதெல்லாம் யாரும் விரும்புறதில்ல. அதனால தான் நம்ம வந்து தொடர்ந்து போட முடியாமே போய் கொண்டு இருக்குது. சரி, குறைந்தது இந்த இஸ்மாவது நீங்கள் ஓதுங்க, இது சிறப்பு மிக்க இஸ்முன்னு நம்ம சொல்றதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோ போட்டோம். இப்போ கையோடு அந்த இஸ்மை ஒரு 200 முறை ஓதி விட்டு நீங்கள் துவா செய்யுங்க. எந்த துவா கேட்டாலும் உங்களுக்கு கபுலாகும். அதுவும் நம்மளுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா தினமுமே ஒரு 10,000 பேராவது பார்க்குறாங்க, கடைசிக்கு ஒரு 5000 பேராவது பார்க்குறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் நம்ம சேர்ந்து ஓதும்போது அதனுடைய சிறப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். எப்பயுமே வந்து நல்ல சேர்ந்து நம்ம செய்யும் போது மலக்குமார்களுடைய கூட்டம் இருக்கும். இப்போ நம்ம அதை வந்து 200 முறை ஓத போகிறோம். வெறும் ஒரு 6-7 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் முடிச்சுட்டு உங்களுடைய தேவை என்னவா இருக்கும் அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. எத்தனை தேவை வேணால் கேட்கலாம். பல வருஷமா நடக்காத தேவைகள் கூட இதை ஓதி நிறைவேறி இருக்கு. கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தது கூட கடைசி நொடியில இதை ஓதி எங்களுக்கு வந்து கபுலாயிருக்கு. அந்த மாதிரி நீங்கள் வந்து அதை நீங்கள் அல்லாஹ்விடத்துல முறையிட்டுக்கோங்க. இப்போ இந்த இஸ்மை ஓதிக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தினமுமே ஒரு விஷயத்தை போட்டுட்டு இருக்கோம், தொடர்ந்து நீங்க பார்த்துவாங்க. அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க, மற்றவங்களுக்கும் காட்டுறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கட்டும். வாங்க ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அர்ஹமர் ராஹிமீன், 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 யா அர்ஹமர் ராஹிமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய துவாவை கேட்டுக்கொள்ளுங்க. மிகவுமே சிறப்பு வாய்ந்த இஸ்மு தான் இந்த இரண்டும். நம்ம சொன்ன மாதிரி குர்ஆன் முழுவதும் வந்திருக்கக்கூடிய இஸ்மா இருக்கு. நீங்க துவா செய்யும் போது இதை இப்படி ஒரு நாளைக்காவது ஒரு தடவை ஏதாவது ஒரு நேரத்துல இப்படி ஓதிட்டு நீங்க வந்து துவா செய்யுங்க. நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க, தொழுகை இல்லாத போதும் செய்யலாமான்ட்டு. நீங்க தொழுகை இல்லாட்டினாலும் தொழுகை தான் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அல்லாஹ் இடத்துல நீங்க துவா செய்து உங்களுடைய கோரிக்கையை வைங்க. நமக்கு வந்து அந்த நாட்கள்லையும் நமக்கு கஷ்டங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு. பிரச்சனையில அந்த நாள்ல நமக்கு இல்லாம போயிருதா? கிடையாது. அந்த நாள் ஜும்மா வரும், அந்த நாள் நோன்பு நாளா இருக்கலாம், அந்த நாள்ல சிறப்பு மாதத்துல இருக்கிறோம், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதனால நீங்க திக்ரு செய்யலாம், தஸ்பு ஓதலாம், அதே மாதிரி வந்து சலவாத் ஓதலாம், துவாக்கள் ஓதலாம், அல்லாஹ்வுடைய இஸ்மு ஓதலாம், துவா செய்யலாம். கடைசியா நீங்க துவாவும் செஞ்சு கொள்ளலாம். அதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த தடையும் இல்லை, ஒழுவும் அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் பொறுமையா செய்யுங்க. ஒழுகாத அன்னைக்கு அந்த அன்னைக்கு நமக்கு இந்த மாதிரியான இபாதத்துகளாவது வந்து நமக்கு ஓரளவுக்கு சைத்தானை விட்டு காப்பாத்தி நமக்கு அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுத்தரும்.